நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைஞ்சதுனால தமிழக பாஜக கட்சிக்குள்ளேயே இப்போ உட்கட்சி மோதல் ஏற்பட்டு மிகப்பெரிய மோதல் வெடிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அனைத்து மூத்த தலைவர்களுக்கும் இப்போ அதிருப்தி ஏற்பட்டு மாநில தலைவர் annamalai அவர்கள் மேல அடுக்கடுக்கா பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பலரும் annamalai அவர்கள் தலைவர் பதவியில இருந்து விலகணும் அப்படின்னும் இவர்னாலதான் பாஜக இந்த தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சதாகவும் பலரும் அடுக்கடுக்கா பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்க அந்த உட்கட்சி மோதல் என்ன அப்படிங்கறத பத்தியும் annamalai அவர்களுக்கு எதிராக யார் யார் போர்க்கொடி தூக்கியிருக்கா அப்படிங்கிற விஷயங்களை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். நடந்து முடிஞ்ச இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மக்களவை தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளானது நாற்பதுக்கு நாற்பது இடங்களை வென்று புதிய வரலாறு சாதனையை படைச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் போட்டியிட்ட மற்ற அனைத்து கட்சிகளுமே டெபாசிட் இழக்கிற அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா தமிழகத்துல பாஜக கட்சி கால் ஊண்ட முடியாம ரொம்பவே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ தமிழக பாஜக கட்சிக்குள்ளேயே பெரும் மோதலா வெடிச்சு வீதிக்கு வந்திருக்கு. பாஜக கட்சி தோல்வி அடைஞ்சதுனால அக்கட்சியோட மாநில தலைவர் annamalai அவர்கள் மேல எல்லா மூத்த தலைவர்களும் அதிருப்தியா இருக்கிறது மட்டும் இல்லாம அவரை பதவி விலக சொல்லி பலரும் இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைச்சிருந்தா இந்நேரம் நிறைய இடங்களை கைப்பற்றி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக கட்சியில சிலரும் பாஜக கட்சியில பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் annamalai அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரையும் அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உறுதியா சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன இந்த விஷயத்துக்கு இப்போ பாஜக மூத்த தலைவர்கள் பலரும் அவங்களோட கூட்டணி இல்லாததுனாலதான் பாஜக படுதோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பெரும் அளவுல குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பாஜகவுடைய சிந்தனையாளர் பிரிவு பொறுப்பாளர் கல்யாணராமன் அவர்கள் annamalai அவர்கள் மீது மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. ரோசம் இருக்கிற எந்த மனுஷனும் இப்படிப்பட்ட ஒரு தோல்விக்கு இந்நேரம் ராஜினாமா செஞ்சிருக்கணும் அப்படின்னு குறைஞ்சபட்சமா ராஜினாமா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி annamalai அவர்களுக்கு நேர்மை குறைவு அப்படின்னு பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காரு. மேலும் annamalai அவர்கள் ரொம்பவே ஆணவத்தோட கட்சி நிர்வாகிகளோட ஆலோசிக்காம சொந்த கட்சியினருக்கு எதிராகவே சூழ்ச்சிகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் இவருடைய தலையீடு மட்டும் அதிகமா இருக்கிறதுனால மூத்த தலைவர்களான Pon Radhakrishnan, H Raja, C P R, Tamilisai Soundararajan, L Murugan போன்றவர்கள் எல்லாரும் கட்சிக்குள்ள அதிக ஈடுபாடு கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் அண்ணாமலையோட ஆணவத்தின் காரணமா தான் ஏற்கனவே கட்சியில இருந்த நிர்வாகிகளான எஸ் வி சேகர், காயத்ரி ரகுராம், கௌதமி எல்லாரும் கட்சியை விட்டே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா கண்டிப்பா பாஜக பல இடங்கள்ல ஜெயிச்சிருக்கும் அப்படிங்கிற கருத்துக்கு annamalai அவர்களை தவிர பாஜக கட்சியில இருக்கிற அனைவரும் இந்த கருத்தை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழிசை அவர்களும் இந்த கருத்தை ஏத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்கள்ல அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த சூச்சகமா சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை தான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு தமிழிசை அவர்கள் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் தனக்கு தெரியாது அப்படின்னும் இதையெல்லாம் கட்சி தலைமை முடிவு செய்யும் அப்படின்னும் அண்ணாமலை அவர்கள் மேல அதிருப்தி இருக்கிறத உறுதி செய்யற வகையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி அளிச்சிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம பலரும் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி அவர் உடனே தலைவர் பதவியில இருந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாஜக தோல்வி அடைஞ்சதுனால அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே உட்கட்சி மோதல் ஏற்பட்டு அது இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்கு. இதனால புதிய மாநில தலைவர் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்தி வட்டாரங்கள்ல பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.